வணக்கம். இந்த வீடியோவில் சற்று முன் ஆதார் அட்டை இணைப்பு சார்ந்து முக்கியமான அறிவிப்பு வந்து வெளியாகி இருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய குடிமக்கள் அனைவருக்கும் ஆதார் அட்டை என்பது ஒரு முக்கியமான அவசியமான அடையாள ஆவணமாக கருதப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பல்வேறு ஆவணத்துடன் ஆதார் அட்டையை இணைப்பது சார்ந்து அரசு அவ்வப்போது அறிவிப்பை வெளியிட்டு வருகிறது. இந்த நிலையில் சற்று முன் ஆதார் அட்டையுடன் இணைப்பது சார்ந்து ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். வாக்காளர் அடையாள அட்டை ஆதாருடன் இணைப்பது சார்ந்து இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் யுஐடிஏஐ மற்றும் தேர்தல் ஆணைய நிபுணர்களிடையே தொழில்நுட்ப ஆலோசனை விரைவில் தொடங்க உள்ளது. நடைமுறையில் உள்ள சட்டம் மற்றும் உச்சநீதிமன்ற அறிவுறுத்தலின்படி வாக்காளர் அடையாள அட்டையுடன் ஆதார் எண்ணை இணைக்கும் பணி மேற்கொள்ளப்படும். இது தொடர்பாக இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் யுஐடிஏஐ நிபுணர்களுடன் விரைவில் தொழில்நுட்ப ஆலோசனை தொடங்க இருப்பதாக தேர்தல் ஆணையம் கடந்த செவ்வாய்க்கிழமையன்று தெரிவித்தது. அதே நேரத்தில் சட்ட அமைச்சகம் வாக்காளர் பட்டியலில் ஆதார் இணைப்புக்கான ஆறு பி படிவத்தை திருத்த உள்ளது. இருப்பினும் இந்த தகவலை பகிர்ந்து கொள்ள மறுக்கும் வாக்காளர்கள் தங்கள் காரணங்களை விளக்க வேண்டும் என்றும் த இந்தியன் எக்ஸ்பிரஸ் செய்தித்தாள்களுக்கு தெரிய வந்துள்ளது. வெவ்வேறு மாநிலங்களில் உள்ள பலருக்கு ஒரே மாதிரி வாக்காளர் அடையாள எண் வழங்கப்பட்ட விவகாரம் பெரும் சர்ச்சையாக வெடித்துள்ள நிலையில் வாக்காளர் அடையாள அட்டையுடன் ஆதார் எண்ணை இணைப்பதற்கான பணிகளை தேர்தல் ஆணையம் தீவிரப்படுத்தியுள்ளது. வாக்காளர் அடையாள அட்டையை ஆதாருடன் இணைப்பது சார்ந்து தேர்தல் ஆணையம் உள்துறை செயலாளர், சட்டத்துறை செயலாளர், மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை செயலாளர் மற்றும் ஆதார் அட்டைகளை வழங்கும் யுஐடிஏஐ சிஇஓ ஆகியோருடன் ஆலோசனை நடத்தியது. ஒரு மணி நேரம் நீடித்த கலந்துரையாடலில் தேர்தல் ஆணையமும் அரசு அதிகாரிகளும் வாக்காளர் தரவுத்தளத்தை ஆதாருடன் இணைப்பதில் உள்ள நன்மை, தீமை மற்றும் சட்டபூர்வ அம்சங்கள் குறித்து விவாதித்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து தேர்தல் ஆணையம் செவ்வாய்க்கிழமையன்று வெளியிட்ட செய்திக்குறிப்பில் மேலும் கூறியிருப்பதாவது: வாக்களிக்கும் உரிமையை இந்திய குடிமகனுக்கு மட்டும் வழங்க முடியும் என்றாலும் அரசியலமைப்பின் பிரிவு முன்னூற்று இருபத்தாறின்படி ஆதார் ஒரு நபருடைய அடையாளம் என்று மட்டும் தவிர குடியுரிமை ஆவணமல்ல. எனவே வாக்காளர் அடையாள அட்டையை ஆதாருடன் இணைப்பது அரசியலமைப்பின் பிரிவு முன்னூற்று இருபத்தாறு, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதின் பிரிவுகள் இருபத்தி மூணின் கீழ் நாலு, இருபத்தி மூணின் கீழ் ஐந்து மற்றும் இருபத்தி மூணின் கீழ் ஆறு மற்றும் உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் மட்டும் செய்யப்படும் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது.
இதற்காக யுஐடிஏஐ மற்றும் தேர்தல் ஆணையத்தின் தொழில்நுட்ப நிபுணர்கள் இடையே தொழில்நுட்ப ஆலோசனை விரைவில் தொடங்க உள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. வாக்காளர் அவர்களின் சுய விருப்பத்தின் அடிப்படையில் வாக்காளர் அட்டையை ஆதாருடன் இணைக்க சட்டம் அனுப்பது அனுமதிப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டினுடைய இறுதியில் பீகாரில் நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு இந்த திருத்தம் மேற்கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக வாக்காளர் பட்டியலை ஆதார் தரவுத்தளத்துடன் தானாக முன்வந்து இணைக்க சட்டம் அனுமதிக்கிறது. ஆதார் வாக்காளர் அட்டை இணைக்கும் பணி செயல்முறை சார்ந்தது. இதற்கென்று எந்த விதமான இலக்கோ அல்லது காலக்கெடுவோ நிர்ணயம் செய்யப்படவில்லை. வாக்காளர் பட்டியலுடன் ஆதார் விவரங்களை இணைக்காதவர்களின் பெயர்கள் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்படாது என்றும் மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் அண்மையில் தெரிவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.